அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் எதை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக் கொள்கின்றனர் மகத்தான அச்செய்தியை பற்றி எதை பற்றி அவர்கள் வேறுபட்ட கருத்துக்கள் கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி அவ்வாறன்று அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள் பின்னரும் சந்தேகமின்றி அவர்கள் விரைவிலேயே அறிந்து கொள்வார்கள் நாம் இப்பூமியை விரைப்பாக ஆக்கவில்லையா இன்னும் மலைகளை முளைகளாக ஆக்கவில்லையா இன்னும் உங்களை ஜோடி ஜோடியாக படைத்தோ மேலும் உங்களுடைய தூக்கத்தை இழைப்பாறுகளாக ஆக்கினோ அன்றியும் இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கினோம் மேலும் பகலை உங்கள் வாழ்க்கை வசதிகளை தேடிக்கொள்ளும் காலமாக்கினோம் உங்களுக்கு மேல் பலமான ஏழு வானங்களை உண்டாக்கினோ வீசும் விளக்கை சூரியனையும் அங்கு அமைப்போ அன்றியும் மேகங்களிலிருந்து பொழியும் மழையையும் இறக்கினோ அதை கொண்டு தானியங்களையும் தாவரங்களையும் வெளிப்படுத்துவதற்காக கிளைகளுடன் அடர்ந்த சோலைகளையும் வெளிப்படுத்துவதற்காக நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது சூர் எக்காலம் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள் இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்கள் ஆகிவிடும் மலைகள் பெயர்க்கப்பட்டு காணல் நீராகிவிடும் நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது வரம்பு மீறியவர்களுக்கு தங்கும் இடமாக அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கி இருக்கும் நிலையில் அவர்களது குளிர்ச்சியையோ குடிப்பையோ சுவைக்க மாட்டார்கள் கொதிக்கும் நீரையும் சீழையும் தவிர அதுதான் அவர்களுக்கு தக்க கூலியாகும் நிச்சயமாக அவர்கள் கேள்வி கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலேயே இருந்தனர் அன்றியும் அவர்கள் நம் வசனங்களை பொய்யென கூறி பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்கள் நாம் ஒவ்வொரு பொருளையும் பதிவேட்டில் பதிவு செய்திருக்கின்றோம் ஆகவே சுவையுங்கள் வேதனையை தவிர வேறு எதனையும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம் என்று அவர்களுக்கு கூறப்படும் நிச்சயமாக பயபக்தி உடையவர்களுக்கு வெற்றி பாக்கியம் இருக்காது தோட்டங்களும் திராட்சை பழங்களும் ஒரே வயதுள்ள கன்னிகளும் வானம் நிறைந்த கிண்ணங்களும் இருக்கின்றன அங்கு அவர்கள் வீணானவற்றையும் பொய்ப்பித்தலையும் இது உம்முடைய ரப்பிடம் இருந்து அழிக்கப்பெறும் கணக்குப்படியான நன்கொடையாகும் அவனே வானங்களுக்கும் பூமிக்கும் அவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவற்றிற்கும் இறைவன் அர் ரஹ்மான் அவனிடம் பேச எவரும் அதிகாரம் பெற மாட்டார்கள் ஜிப்ரையிலும் மலக்குகளும் அணி அணியாக நிற்கும் நாளில் அர் ரஹ்மான் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர்த்து வேறு எவரும் பேச மாட்டார்கள் அத்தகையவரும் நேர்மையானதையே கூறுவார் அந்நாள் சத்தியமானது ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொள்வாராக நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம் மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அமல்களை அந்நாளில் கண்டுகொள்வான் மேலும் காஃபிர் அந்தோ கை சேதமே நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று பிரலாவித்துக் கூறுவான்